சுய உதவிக் குழுக்கள். மகிளா பச்சத் காட்ஸ் கூட்டு சேமிப்பு மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். Self help groups. Mahila Bachat Gats, empowering women through collective savings. Meena ஒரு சிறப்பு குழுவின் உறுப்பினராக உள்ளார். அதில் பெண்கள் ஒன்று கூடி கதைகள் பேசி சிரித்து மகிழ்ந்து கூட்டு நிதிக்காக சிறிய அளவில் பணத்தையும் சேமிக்கிறார்கள். கடந்த ஆண்டு மீனா தனது தையல் தொழிலுக்கு தேவையான பொருட்களை வாங்க இந்த நிதியிலிருந்து கடன் வாங்கினார். சில மாதங்களுக்குள் அந்த கடனை திருப்பி செலுத்தி நிதி சார்ந்த நிலைத்தன்மையை மட்டுமல்லாமல் புதியதொரு நம்பிக்கையையும் பெருமையையும் பெற்றார். இந்த சிறப்பு குழு மகிளா பச்சத் காட் என்று அழைக்கப்படுகிறது. இது பல மாநிலங்களில் சுய உதவிக்குழு எஸ்ஹெச்ஜி என்றும் அழைக்கப்படுகிறது. இவை கூட்டு சேமிப்பின் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு வங்காள தேசத்தின் தற்போதைய ஜனாதிபதி பேராசிரியர் முகமது யூனுஸ் வங்காள தேசத்தில் பெண்களுக்கான சிறப்பு சேமிப்பு முன்முயற்சியை தொடங்கிய போதுதான் இந்த யோசனை உருவானது. இது பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் நோபல் பரிசு பெற்ற கிராமின் வங்கியாக மாறியது. இதனால் ஈர்க்கப்பட்டு இந்திய பெண்கள் உள்ளூரில் அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய இதை பயன்படுத்தி நிதி சார்ந்த விஷயங்களையும் இதோடு இணைத்தனர். மகிளா பச்சத் காட்டில் பெண்கள் சிறு குழுக்களை உருவாக்கி தொடர்ந்து சிறிது சிறிதாக பணம் சேமிக்கிறார்கள். இந்த நிதியின் மூலம் வணிகம், கல்வி அல்லது வீட்டு தேவைகளுக்கு கடன் பெறப்படுகிறது. அதற்கான வழிமுறைகள் குழுவால் கூட்டாக தீர்மானிக்கப்பட்டு நியாயமாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் செயல்படுத்தப்படுகிறது. இந்த குழுக்கள் பெண்களுக்கு எவ்வாறு உதவுகின்றன? நிதி சுதந்திரம். இதன் உறுப்பினர்கள் ஏமாற்றும் கடன் வழங்குபவர்களிடமிருந்து விடுபட்டு மலிவு விலையில் கடன் பெறுவதற்கான வசதியை பெறுகிறார்கள். திறன் மேம்பாடு. பெண்கள் பட்ஜெட் தயாரித்தல், கடன் மேலாண்மை உள்ளிட்ட அத்தியாவசிய நிதி சார்ந்த கல்வி அறிவு திறன்களை பெறுகிறார்கள். சமூகத்தை வலுப்படுத்துதல். இந்த குழுக்கள் குழுப்பணி, கூட்டு சேர்ந்து முடிவெடுப்பது மற்றும் பரஸ்பர ஆதரவை வளர்க்கின்றன. மகிளா பட்ஜெட் கார்ட்ஸ் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றுகிறது என்பதற்கு மீனாவின் கதை ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமே. நீங்களும் உங்கள் சமூகத்தில் ஒரு மகிளா பட்ஜெட் கார்டு எஸ்ஹெச்ஜி குழுவை தொடங்கலாம். இது எப்படி என்பது இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. பத்திலிருந்து இருபது பெண்கள் கொண்ட குழுவை ஒழுங்கமைக்கவும்.
உங்கள் சமூகத்தில் ஒத்த கருத்துக்களை கொண்ட பெண்களை தேடுங்கள். சேமிப்பு இலக்குகளை அமைத்து ஒரு நிதியை உருவாக்கவும். குழுவிற்கான இலக்குகளையும் சேர்க்கப்பட்ட நிதியின் சேமிப்பு இலக்குகளையும் திட்டமிடுங்கள். விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை வரையறுக்கவும். கூட்டங்கள், பங்களிப்புகள் மற்றும் திரும்பப் பெறுதல் தொடர்பாகவும் கடன் வழங்கல்கள், முதலீடு, எதிர்பாரா செலவுகள் போன்றவற்றிற்கு சேர்க்கப்பட்ட நிதியை பயன்படுத்துவதற்கும் விதிகளை உருவாக்குங்கள். தொடர் கூட்டங்களை நடத்தவும். நிதி திட்டமிடல் நடவடிக்கைகள் மற்றும் முடிவுகளை எடுப்பது குறித்த விவாதங்களுக்கு தொடர் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். வங்கிக் கணக்கை திறக்கவும். சேர்க்கப்பட்ட நிதியை டெபாசிட் செய்ய சுய உதவிக் குழுவின் பெயரில் ஒரு வங்கிக் கணக்கை திறக்க வேண்டும். ஆனால் இந்த மகிளா பச்சத் காட்ஸ் இந்த அளவிற்கு திறம்பட செயல்படுகிறது. அரசாங்கம் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களிடமிருந்து அவர்கள் பெறும் வலுவான ஆதரவுதான் இதற்கு காரணம். இந்த அமைப்புகள் தேவையான பயிற்சியை வழங்குகின்றன, பதிவுகளை நிர்வகிக்க உதவுகின்றன, மேலும் மோதல்களை தீர்த்து வைத்து குழுக்கள் சீராக செயல்படுவதையும் உறுதி செய்கின்றன. இந்திய அரசாங்கமும் இது போன்ற முயற்சிகளை ஆதரிப்பதற்கு கீழ்க்கண்ட திட்டங்களை வகுத்து இவற்றின் முன்னேற்றத்தில் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கிறது. டே என் ஆர் எல் எம் தீன் தயாள் அந்தியோதயா யோஜனா, தேசிய கிராமப்புற வாழ்வாதார மிஷன். பயிற்சி, நிதியுதவி மற்றும் நிறுவன தொடர்புகள் வழங்கப்படுகின்றன. முத்ரா யோஜனா, சிறு தொழில் முனைவோருக்கு சிறு கடன்கள் வழங்கப்படுகிறது. அவர்களில் பலர் பெண்களாகவே இருப்பர். நீங்கள் மேலும் பல சுய உதவிக் குழுக்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குஜராத்தை மையமாக கொண்ட பெண்கள் சுய தொழில் சங்கமான சேவா இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அவர்கள் திறன் பயிற்சி, சிறு நிதி, வாழ்வாதார ஆதரவு ஆகியவற்றின் மூலம் முறைசாரா துறையில் உள்ள பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிறார்கள். மேலும் அறிந்து கொள்ள சேவாவின் ஊக்கமளிக்கும் கதைகளை ஆன்லைனில் பார்க்கவும். கூட்டு விருப்பம் மற்றும் பிற அமைப்புகளின் உறுதியான ஆதரவின் மூலம் மகிளா பச்சத் காட்ஸ் பெண்களுக்கு தொடர்ந்து அதிகாரம் அளித்து வருகிறது. இதனால் அவர்கள் நிதி சுதந்திரத்தை அடைந்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த குழுக்கள் வாழ்க்கையை மாற்றி சமூகங்களை எவ்வாறு வலுப்படுத்துகின்றன என்பதற்கான எண்ணற்ற எடுத்துக்காட்டுகளில் மீனாவின் கதையும் ஒன்று. நீங்கள் ஒரு முன்மாதிரியாக இருக்க முடியும். நீங்களே சொந்தமாக ஒரு சுய உதவிக் குழுவை தொடங்கி மாற்றத்தை ஏற்படுத்துங்கள்.